சென்னை எண்ணூரில் உள்ள தனியார் உரத் தொழிற்சாலையில் குழாயில் ஏற்பட்ட அமோனியம் வாயு கசிவால் ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டனர். இதனால் அந்த நிறுவனத்தை தற்காலிகமாக மூட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
எண்ணூரில் இயங்கி வரும் கோரமண்டல் இன்டர்நேஷனல் என்ற உர தொழிற்சாலைக்கு கப்பல்கள் மூலமாக கொண்டு வரப்படும் ரசாயன திரவங்கள் கடலில் சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தூரத்திலிருந்து குழாய் மூலம் இறக்குமதி செய்யப்படுகின்றன. கடல் நடுவே உள்ள குழாயில் நேற்று இரவு சுமார் பனிரெண்டு மணியளவில் திடீரென உடைப்பு ஏற்பட்டது. அதிலிருந்து வெளியான அம்மோனியம், பாஸ்பேட், பொட்டாசியம், சல்பைடு ஆகிய ரசாயனங்கள் காற்றில் கலந்தன. இதனால் தாழாங்குப்பம், சின்னக்குப்பம், பெரியகுப்பம் உள்ளிட்ட கிராம மக்களுக்கு மூச்சு திணறல், கண் எரிச்சல், மயக்கம், தொண்டை எரிச்சல் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பாதுகாப்பான இடங்களை நோக்கி ஓடினர். அதில் பலர் மயக்கமடைந்து கீழே விழுந்தனர். இதனால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. இதற்கிடையே காலையில் கோரமண்டல் உர நிறுவனத்தை உடனே மூடக்கோரி அதன் வாயிலில் அமர்ந்து பொதுமக்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர்.
நம்ம சுற்றி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இருபது கிராமம் இங்கே மேலே தான் இருக்குது. இந்த இருபது கிராமம் இந்த கம்பெனினால் பாதிக்கப்படுற ஊர் தான். இந்த பெரிய குப்பம் மட்டும் பாதிக்கப்படல, இருபது கிராமமும் பாதிக்கப்படுது. அதனால் இந்த கம்பெனி வந்து இந்த இருபது கிராமம் இருக்க இடத்துல வைக்க வேண்டிய கம்பெனியே கிடையாதுங்க. இது விஷவாயு. இது இப்போ கூட அந்த பக்கம் ஊருக்கு பக்கம் போய் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நீங்கள் நிற்க மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்குது அந்த இடத்துல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆ இப்போ எங்களால் தொழிலே பண்ண முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா மீனெல்லாம் செத்து போய் மிளகுது. நீங்கள் அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா மீனுமே செத்து போய் தான் மிளந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் எங்களுக்கு வாழ்வாதாரமே போயிடுச்சு. மீனவர்ன்றதை வாழ்வாதாரம் போயிடுச்சு எண்ணூரில். இதை இவ்வளோ நாள் ஆயில் விட்டு இருந்தானுங்க. அந்த ஆயிலோட இது இப்போ தான் முடிஞ்ச மாதிரி இருந்தது. உடனே வந்து இவன் விஷவாயு உட்காந்துட்டான்.
பேரி கம்பெனியோட இஐடி பேரி கம்பெனி தொழிற்சாலையை மூடினா மட்டும்தான் இந்த போராட்டம் முடியும். இல்லைன்னா இந்த இந்த நாங்கள் போராட்டத்தை ஒடிக்க மாட்டோம். தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு இங்கே வாழக்கூடிய மக்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். ரொம்ப சீரியஸான விஷயம் இது. இந்நேரம் எண்ணூறு பகுதியே அழிஞ்சிருக்கோம். எண்ணூறு மக்களே செத்து இந்நேரம் போனமாக இருந்திருக்கோம். எல்லா குழந்தைங்க, ஆம்பளை பொம்பளை எல்லாம் தொண்டை வாந்தி மயக்கம், ஒன்றுமே முடியல, பேசவும் முடியல எங்களால். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கின்றது நாங்கள் சொல்லிடுறோம்.
கடலுக்கு அடியில் குழாய் மூலம் கொண்டு வரப்படும் ரசாயனங்கள் உர ஆலையில் உள்ள பெரிய கலனில் நிரப்பப்படும். அதற்கு முன்பாக அந்த கலனின் காற்றழுத்தம் சரிபார்க்கப்படும். அப்படி சரிபார்க்கும் போது கடலுக்கு அடியில் குழாய் வெடித்ததாக தெரிய வந்துள்ளது. இதனால் பரவிய அம்மோனியம் உள்ளிட்ட வாயுக்களால் உடல் நலம் பாதிக்கப்பட்ட முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சுகாதாரத்துறை சார்பில் மருத்துவ முகாமும் அமைக்கப்பட்டுள்ளது. இன்று காலையில் இந்த நிறுவனத்தில் ஆய்வு செய்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், தமிழ்நாடு தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கக அதிகாரிகள் காற்றின் அடர்த்தி நானூறு மைக்ரோகிராமுக்கு பதிலாக இரண்டாயிரத்து தொன்னூறு மைக்ரோகிராமாக அதிகரித்திருப்பதை உறுதி செய்தனர். கடலில் ஐந்து மைக்ரோகிராமுக்கு பதிலாக நாற்பத்தி ஐந்து மைக்ரோகிராமாக உயர்ந்துள்ளது. இதனால் கடல்சார் வாரியத்தின் அனுமதியை பெற்றே நிறுவனத்தை இயக்க உத்தரவிடுமாறு அவர்கள் பரிந்துரைத்தனர். அதனை ஏற்று எண்ணூர் கோரமண்டல் இன்டர்நேஷனல் நிறுவனத்தை தற்காலிகமாக மூட தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. இதனிடையே அம்மோனியா வாயு கசிவு விவகாரத்தை தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரிக்கிறது. விசாரணை ஜனவரி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. அன்றைய தினமே தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் அறிக்கை தாக்கல் செய்யவும் தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.